வயசான பாட்டி அவங்களுக்கு வர பென்ஷன் காசை வச்சுதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பென்ஷன் காசும் இவங்களுக்கு சுத்தமா பத்தவே இல்லை. ஸோ அப்பதான் பாட்டிக்கு ஒரு விஷயம் புரிய வருது, நம்ம நேர்மையா இருந்தா பணம் சம்பாதிக்க முடியாது, இல்லீகலான வேலையில தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லி போதைப் பொருள் பிசினஸ்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாட்டிக்கு என்ன ஆச்சு, பாட்டி நிறைய பணம் சம்பாதிச்சாங்களா இல்லையான்றதுதான் இந்த படத்துடைய முழு கதையே.
அண்ணே, நான் எப்படி பிடிச்சோ அது மாதிரி பிடிக்கணும் இந்த வயிறை.
அப்படியா?
ஒரு பாட்டி ஒருத்தங்க சர்ச்சில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுக்குள்ள அடிமையா வந்த அந்த கருப்பின மக்கள் இப்ப பாருங்க நம்ம ஊருக்குள்ளேயே வந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. என் பொண்ணே ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தையும் பிறந்து அந்த குழந்தையும் கருப்பா தான் இருக்கு. எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை ஃபாதர். இதை வச்சு பக்கத்து வீட்டுக்காரனுங்க கலாய்ச்சாங்களா, அவங்க சாப்பாட்டுல கரப்பாம்பூச்சியை கலந்துட்டேன். ஸோ அதுக்காக தான் பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. பார்த்தா இப்பதான் ஃபாதரையே நமக்கு காட்டுறாங்க, அவரும் கருப்பா தான் இருக்காரு. ஏமா நானும் கருப்பினத்தை சேர்ந்தவன் தான், அப்ப என்னையும் இப்படிதான் நினைக்கிறியா? ஐயோ ஃபாதர், நீங்களாம் வெள்ளையா பிறக்க வேண்டியது, தெரியாதனமா கருப்பா பிறந்துட்டீங்க, உங்களெல்லாம் அப்படி நினைப்பானா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சிரித்து வரும் சிங்கம்.
பிரான்ஸ் மட்டும் இல்லாம உலக நாடுகள் முக்காவாசியில கருப்பின மக்களை வந்து ரொம்பவே எதிரியா தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள அடிமைகளா கொண்டு வந்தாங்க. இப்ப சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இவங்க நமக்கு ஈக்குவலா இருக்காங்களே அப்படின்ற ஒரு கேவலமான எண்ணம் தான். அந்த எண்ணத்துல வாழ்றவங்க தான் நம்ம பாட்டியும். ஸோ நம்ம பாட்டி வந்து தனியா ஒரு அபார்ட்மெண்ட்ல தான் வாழ்றாங்களே, அவங்க பொண்ணு கூடலாம் அவங்க இல்லை. ஏன்னா பொண்ணு வந்துட்டு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சே இருக்காங்க. பாட்டிக்கு பென்ஷன் காசு வருது, அதை வச்சுதான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பென்ஷன் காசும் அவங்களுக்கு பத்தல. ஸோ அதனால அவங்க ஊறப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்காங்க. குப்பை தொட்டியில ஏதாவது ஒரு பழைய பொருள் இருந்தா காசை மிச்சம் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணலான்னு குப்பை தொட்டி ஒண்ணுத்த அவங்க தேடிக்கிட்டு இருக்கும் போதே இவங்க அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து அபார்ட்மெண்ட்ல இருக்கிற பசங்க ரோட்ல நிக்கிறானுங்க. அந்த பசங்களை பார்த்த உடனே பாட்டி குப்பை தொட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பசங்க ரெண்டு பேரு யாருக்காகவோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட், இவன் சரியா வருவானே.
என்னடா சரியா வருவானா?
என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
இவன் மூஞ்சி சரியா வருவாடா? சரியா வருவாடா?
எதுக்கு நான் சரி வர மாட்டேன்னு போட்டு அடிக்கிறேன்?
கார்ல ஒரு கப்பிள்ஸ் வராங்க. இந்த பசங்க அந்த கப்பிள்ஸ் கிட்ட ஏதோ ஒரு பொருளை கொடுக்க பதிலுக்கு அந்த கப்பிள்ஸ் நிறைய பணம் தராங்க. இதை பாக்குற பாட்டியும் ஆஹா என்னது இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறானுங்க, என்ன வேலை செய்யறானுங்க இவனுங்கன்னு புரியல பாட்டிக்கு. சோ அப்புறம் பாட்டி அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. பாட்டியோடைய பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க அவங்க பேரனை வந்து எப்பயாவது பாட்டி கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்க. ஆனா இந்த விஷயம் பாட்டிக்கு சுத்தமா பிடிக்காது. ஏதோ நம்ம தலை எழுத்து அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு அவங்க பேரனை பாத்துப்பாங்க. அந்த பையன் அவனோட பாட்டி கிட்ட, பாட்டி என்னை ஏன் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, ஏன்னா நீ உங்க அப்பா மாதிரியே கருப்பா இருக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பாட்டிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால அவங்க ரெகுலரா டேப்லெட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்புறம் பேரன் போனதுக்கு அப்புறம் பாட்டி வீட்டுல தனியா இருக்கும் பொழுது வீட்டுக்கு போலீஸ் ஆபீசர்ஸ் வராங்க. அதுல ரெண்டு பேரு, ஒருத்தர் கருப்பா இருக்காரு, அவர் தான் பாட்டியோடைய மருமகன். கூட இன்னொரு ஒரு ஆபீசர் வந்திருக்காரு. அவரை பாட்டி வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, டீ கொடுக்குறாங்க, பிஸ்கெட்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க சொந்த பொண்ணை கல்யாணம் பண்ண இந்த ஆபீசரு
நான் நினைக்கிற மேட்டருக்கு நீ எப்படா சரியா வருவ?
அண்ணே, நீங்க என்னதான் அடிச்சாலும் இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ நீ சரியா சரியா நீ சரியா வருவியா?
இங்க பாரு, இங்க பாரு, ஏய், ஏய், சும்மா அடிக்காத. ஏய், ஏய், என்னத்துக்கு சரி வர மாட்டேன்னு
கருப்பா இருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பாட்டி கண்டுக்கவே இல்லை. ஸோ பாட்டியும் வந்த ஆபீசர்ஸ் கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்பொழுதுதான், அது ஒன்றும் இல்லை பாட்டி, நம்ம ஏரியால இந்த போதைப் பொருள் விற்கிறதுலாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட்ல யாரோ விற்கிறாங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்தது, ஆனா யாருன்னு தான் தெரியல. ஸோ நீங்க எதையாவது பாத்தீங்க அப்படின்னா உடனே எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, உங்களுக்கு $500 தரோம். எது $500? தகவல் சொல்ற எனக்கே $500 தரீங்க அப்படின்னா அந்த போதைப் பொருளை விற்கிறவங்க எல்லாம் எவ்வளவு சம்பாதிப்பானுங்க? ஐயோ பாட்டி, அவனுங்களாம் எங்களை விடவே நிறைய சம்பாதிப்பானுங்க. ஸோ இப்பதான் பாட்டிக்கும் புரிய வருது, குப்பை தொட்டி கிட்ட ரெண்டு பசங்க என்னமோ பண்ணாங்களே அப்படின்னா அவனுங்க போதைப் பொருளை வித்திருக்கானுங்க, அதனாலதான் அவ்வளவு பணம் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பத்தி
சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
உன் மூஞ்சி பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எதுக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லாமே போச்சுறானே.
போலீஸ் கிட்ட அவங்க எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ அடுத்த நாள் ஆகுது. பாட்டி கையில பைனாகுலர்லாம் வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு அப்பார்ட்மெண்ட்டை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த போதைப் பொருளை வித்தானுங்கள பசங்க, அவங்களாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான். நல்லா வாட்ச் பண்ணும்பொழுது அந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய 8வது மாடியில சில ஆளுங்களா இருக்காங்க. அப்படின்னா இந்த சின்ன பசங்களுக்கு போதைப் பொருளை கொடுக்கிற மெயின் ஆளு அங்கதான் இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதை மட்டும் போலீஸ் கிட்ட நம்ம போட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு $500 கிடைக்கும் அப்படின்னு சந்தோஷமா பாட்டி இருக்கும் பொழுது சடனா பாட்டி வீட்டுக்குள்ள பேங்க் ஆளுங்கெல்லாம் வராங்க. பாட்டி வாங்கின கடனை கட்டாததுனால வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. சோ பாட்டி அப்படியே சோகமாயிடுறாங்க. சோ நம்ம கண்டுபிடிச்ச இந்த விஷயத்த போலீஸ் கிட்ட சொன்னா அவங்க வெறும் $500 தான் தருவாங்க, அதை வச்சு ஒன்னும் நமக்கு ஆக போறது கிடையாது. ஆனா இதுவே அந்த போதைப் பொருள் கும்பல் கூட நம்ம சேர்ந்துட்டா நம்மளும் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஈவினிங் டைம் ஆன உடனேயுமே பாட்டி அந்த ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. நேரா 8வது மாடிக்கு போயிட்டு கதவை தட்டுறாங்க. டோரை ஓபன் பண்றது ரெண்டு பெரிய பாடி கார்ட்ஸ் தான். நான் பாட்டி என்ன வேணும்? அது வந்து நான் உங்க பாஸை பார்க்கணும். எது பாஸா? அப்படிலாம் யாரும் இல்லையே. இல்ல பசங்களா, நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்ல பாட்டிய உள்ள இழுத்து போட அங்க அந்த மெயின் ஆள் வராரு. அவரோட பேரு வீட்டோ. அவரும் பாட்டி கிட்ட உனக்கு என்ன வேணும் பாட்டி? அது வந்து என்னன்னா என்கிட்டயும் போதை பொருளை கொடுத்தீங்கன்னா நானும் கொண்டு போய் வித்து காசை கொண்டு வருவேன். இதை கேட்ட உடனே வீட்டோ அவரோட ஆளுங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. எது நீயா, சும்மா காமெடி எல்லாம் பண்ணாத பாட்டி போ அப்படின்னு பாட்டிய வெளியே தரத்தி விட்டுறானுங்க. சோ பாட்டியும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. அடுத்த நாளே பாட்டி அவங்க
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
பேரனை கூட்டிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பாக்குறதுக்கு போயிடுறாங்க. ஸோ பாட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சீட்டு கட்டுலாம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா அந்த குப்பை தொட்டி கிட்ட வராங்க. அங்க இந்த வீட்டோடைய ஆளுங்க சரக்கை விற்கிறதுக்காக நின்னுகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல போலீஸ் வர ரெண்டு பேரும் தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அதுல ஒருத்தர்கிட்ட தான் அந்த சரக்கு இருக்கு. போலீஸ் கிட்ட நம்ம மாட்டினாலும் சரக்கு மாட்டக்கூடாதுன்னு அதை குப்பை தொட்டி கிட்ட தூக்கி போட நேரா நம்ம பாட்டி கையில வந்து விழுது. என்னது இதை தூக்கி போட்டு போறானுங்க, ஒருவேளை இதுதான் அந்த போதை பொருள்னு பாட்டி மோந்தெல்லாம் பாக்குறாங்க. இந்த நேரத்துல வீட்டோ இருக்காருல, ஐயோ சரக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு டென்ஷன்ல இருக்கும்போது பாட்டி சரக்கோட வராங்க. இதை பார்த்து வீட்டவும் பாட்டி எங்க கிடைச்சது இது உனக்கு? ஆளு போலீஸுக்கு பயந்து ஓடும்போது குப்பை தொட்டில தூக்கி போட்டு போனா நான் தான் பத்திரமா எடுத்து கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே நல்ல காரியம் பண்ண பாட்டி, உனக்கு எதுவும் காசு வேணுமா? எனக்கு காசுலாம் வேணாம், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட கேட்டேன்ல, எனக்கு வேலை தான் வேணும். ஏன்னா எனக்கு வர அந்த பென்ஷன் காசை வச்சுக்கிட்டு என்னால ஒன்னும் பண்ண முடியல. என் வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானுங்க. சோ எனக்கு பணம் வேணும். அதோட யோசிச்சு பாரு, உன் ஆளுங்க ரோட்ல போயிட்டு சரக்கு விற்க ட்ரை பண்ணானுங்கன்னா போலீஸ் அழகா அவங்கள கண்டுபிடிச்சிருவானுங்க. ஆனா என்ன பாரு, நான் ஒரு வயசான பாட்டி, என்ன சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. அதனால ப்ளீஸ் நான் இந்த போதைப் பொருளை விற்கிறேன் அப்படின்னு பாட்டி கெஞ்சி கேட்க வீட்டவும் சரி அப்படின்னு அந்த போதைப் பொருள் கட்டி வந்துட்டு 1 கிலோ இருக்கும், அதுல கால்வாசிய ஒரு 250 கிராம வெட்டி கொடுக்குறாரு. சோ பாட்டியும் வீட்டுக்கு வந்து அந்த சரக்கை தூள் தூளா கட் பண்ணி 5-5 கிராமா பொட்டலம் போட ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்பதான் பாட்டிக்கு ஒரு பெரிய டவுட் வருது, இந்த 5 கிராம் பொட்டலத்தை எவ்வளவுக்கு விற்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்களால வீட்டோ கிட்ட கேட்க முடியாது, ஏன்னா ஒரு வேலை கொடுத்ததே பெரிய விஷயம், இதெல்லாம் போய் கேட்டா நம்மள வேஸ்ட்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு பாட்டி என்ன பண்றாங்கன்னா அவங்க
அதான் பய பிள்ளைங்க பாசமா வச்ச பேரு.
மருமகன் சன்னின்லாவை போய் பாக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன மாமியாரே என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு. என்கிட்ட ஏதோ போதைப் பொருளை பத்தி பேசுனீங்களே, அதை பத்தின ஃபைல் எனக்கு காட்ட முடியுமான்னு கேட்க அந்த சன்னின்லாவும் இவ்வளவு நாள் நம்ம கிட்ட பேசாத மாமியார் நம்ம கிட்ட பேசுறாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போயிட்டு ஃபைல் எல்லாம் ஓபன் பண்ணி காட்டுறாரு. அந்த ஃபைல்ல வந்து போலீஸ் 200 கிலோ போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்களாம். எது 200 கிலோவா, எவ்வளவு அதோட ரேட்டு? எப்படி பார்த்தாலும் ஒரு $8 லட்சம் இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்ல, 200 கிலோவுக்கு $8 லட்சம் அப்ப 5 கிராமுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. சனில்லாவும் என்ன பாட்டி யோசிக்கிறீங்க, 5 கிராமுக்கு அப்போ $20. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, சரி என் வேலை முடிஞ்சது நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்க இருந்து வந்துடுறாங்க. சோ பாட்டிக்கு இப்ப அந்த ஒரு பொட்டலத்தை $20 விற்கணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனா எங்க போய் விற்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல. அதனால அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பையன் கிட்ட போயிட்டு, டேய் இந்த போதை பொருள்லாம் எங்கட விற்பாங்க? ஏன் பாட்டி நீ வாங்க போறியா? வேணாம் பாட்டி, அதை யூஸ் பண்ணனா அவ்வளவுதான், சீக்கிரமா போய் சேர்ந்துருவேன், அதெல்லாம் எனக்கு தெரியும், சொல்லு எங்கன்னு அப்படின்னு கேட்க அந்த பையனும் லொகேஷனை சொல்ல இப்ப பாட்டிக்கு விற்கிற லொகேஷனும் தெரிஞ்சிருச்சு. சோ பாட்டிக்கு முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால ஒரு பேக்குள்ள சரக்க பொட்டலம் போட்டு வச்சுக்கிட்டு அங்க வரவங்க கிட்ட எல்லாம் சரக்கு இருக்கு வேணுமா வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஸ்டார்டிங்ல வந்து பாட்டிய ஒருவேளை போலீஸ் அனுப்பியிருப்பாங்களோ அப்படின்ற பயத்தோட இருந்தாலும் மெதுவா பாட்டி கிட்ட சரக்க வாங்கும் போதுதான் எல்லாருக்கும் நம்பிக்கை வருது. சோ பாட்டி கிட்ட சரக்க வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபுல்லாத்தையும் வித்துட்டு கலெக்ஷனை நேரா வீட்டோ கிட்ட பாட்டி கொடுக்குறாங்க. என்ன பாட்டி அதுக்குள்ள வித்துட்டியா நீ? தம்பி இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. வீட்டவும் பணத்தை எண்ணிட்டு சோ இப்பொழுதுக்கு இருக்கிற
பொறப்பும் இறப்பும் அவன் கையில, நாம வாழும் வாழ்க்கை நம்ம கையில.
டீல் என்னன்னா 90% வீட்டோவுக்கு 10% தான் பாட்டிக்கு. ஸோ அந்த காசை கொடுக்குறாரு, அவங்களும் வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்ப சரக்கு மொத்தமா வித்துட்டாங்களே, அடுத்த சரக்கு கொடுக்கணும். முன்னாடி 1 கிலோ பார்ல இருந்து கொஞ்சம் தான் கட் பண்ணாரு, ஆனா இப்ப அந்த 1 கிலோ பாரையே கொடுக்குறாங்க. ஸோ பாட்டியும் அதை எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. கையில அவ்வளவு பணம் இருக்கு, பாட்டிக்கு செம்ம ஜாலி. ஸோ அந்த 1 கிலோ சரக்கை பேக்ல போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து வரும் பொழுது அபார்ட்மெண்ட்டுக்கு கீழே போலீஸ்காரங்க இருக்காங்க மோப்ப நாயை வச்சுக்கிட்டு. அது பாட்டியோடைய பேக்ல சரக்கு இருக்கிறத மோப்பம் பிடிச்சி அப்படியே பாட்டி கிட்ட வர பாட்டியும் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கீழே விழுந்துடுறாங்க. அந்த நாய் உர்ற மாதிரியே இல்ல. நல்லவேளையா அந்த இடத்துக்கு பாட்டியுடைய சன்னின்லா வந்து, டேய் யாரா நீங்க நோந்து போங்கடா, இது என்னோட மாமியாரா, அந்த நாயை தூரமா கொண்டு போ அப்படின்னு சொல்லி பாட்டியை தூக்கி விட்டு பாட்டி கிட்ட இருக்கிற அந்த சரக்கு பேக்கை தூக்கிக்கிட்டு வாங்க வீடு வரைக்கும் நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு இவரு தூக்கிட்டு வர்றாரு அந்த பேக்கை. என்ன மாமியாரே பேக் இவ்வளவு வெயிட்டா இருக்கு, உள்ள என்ன இருக்கு? போதை பொருள் இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. சனில்லாவும் சிரிக்கிறாரு. ஏன்னா பாட்டி இந்த வேலைலாம் செய்வாங்கன்னு சுத்தமா அவருக்கு ஐடியாவே இல்ல. பாட்டி உண்மையை சொல்லியும் அவருக்கு அது தோணவே இல்ல. சோ சனில்லா வீடு வரைக்குமே பேக்கை கொண்டு வந்து பாட்டி கிட்ட கொடுக்குறாரு. பாட்டி அந்த 1 கிலோ பாரை தூள் தூளா கட் பண்ணி அதை பொட்டலம் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து பாட்டியோடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ள வர, என்னடி ஏதோ சாக்லேட் ஸ்மெல் மாதிரி வருது, என்னது அப்படின்னு அவங்க கேட்க, அது ஒண்ணும் இல்லை, நான் ஒரு சாக்லேட் கேக்கை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதோட வாசனை தான் அப்படின்னு சமாளிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸை அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் பொட்டலம் போட்ட சரக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி அங்க சரக்கெல்லாம் இந்த சின்ன பசங்களை வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பசங்க வந்து என்ன இந்த பாட்டி
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
அடிக்கடி இங்கேயே சுத்துது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அந்த பசங்க விற்கிற இடத்துக்கு முன்னாடி போயிட்டு தான் பாட்டி விற்பாங்களே. சோ பாட்டி கிட்டயே எல்லா கஸ்டமர்ஸும் சரக்கை வாங்குறதுனால இந்த பசங்க கிட்ட வாங்கவே மாட்டாங்க. ஈ அடிக்குது அவங்க வியாபாரம். ஆனா நம்ம பாட்டியோட சேலு வேற லெவல்ல போகுது. நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. இருந்த கடனெல்லாம் கட்டி பாட்டி வேற லெவலுக்கு வராங்க. சோ அப்புறம் பாட்டி சர்ச்சுக்கு போறாங்க. அகைன் ஃபாதர் கிட்ட பாவ மன்னிப்பை கேக்குறாங்க. திரும்பவும் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சாப்பாட்டுல கரப்பாம்பூச்சியை போட்டியா? ஐயோ அதெல்லாம் இல்ல ஃபாதர், அதை விட கொடூரமான ஒரு விஷயம் பண்ண. அதை விட கொடூரமானதுன்னா என்னது? இல்ல ஃபாதர், நான் வந்து போதை பொருளை விற்கிறேன் அப்படின்னு சொல்ல ஃபாதர் ஷாக் ஆகுறாரு. இங்க பாருமா, அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், அதனாலதான் ஃபாதர் பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். இதுக்கு மேல நீ அந்த போதை பொருளை விற்கவே விற்காத, புரியுதா? அட போங்க ஃபாதர், நீங்க கர்த்தரை ப்ரே பண்ணிட்டு நல்லதை செய்ய சொன்னீங்க, நானும் இவ்வளவு வருஷமா அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் பிக்கப் ஆகல. ஆனா ஃபாதர் ஒரு வாரம் தான் போதை பொருளை வித்தேன், எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா என்கிட்ட, இந்தாங்க அதுல ஒரு பங்கு கர்த்தருக்கு. ஐயோ இந்த பாவப்பட்ட காசெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். அட போடிங்க ஃபாதர், சும்மா என்கிட்டயா அப்படின்னு காசை கொடுத்துட்டு போறாங்க. அடுத்த நாள் பாட்டி கொஞ்சம் பொட்டலங்களை எடுத்துட்டு போயிட்டு அதெல்லாம் வித்துட்டு காசோட திரும்ப வரும்போதுதான் அங்க இருக்கிற பசங்க எல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க பாட்டி இந்த மாதிரி சரக்க விக்குது அப்படின்னு. என்ன தைரியம் இருந்தா எங்க ஏரியால வந்து வித்துக்கிட்டு இருப்ப, ஒன்னாலதான் எங்களுக்கு வியாபாரமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு பாட்டியை கீழே தள்ளி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேளையா அந்த குரூப்லயே ஒரு நல்ல பையன் ஒருத்தன் இருக்கான். டேய் பாட்டி எதுவும் பண்ணாதீங்கடா அப்படின்னு தடுக்கிறான். ஆனா அந்த பையனையும் கண்டுக்காம பாட்டி போய் வித்துட்டு வந்தாங்களா காசு, அந்த எல்லா காசையும் இவனுங்க எடுத்துக்கிறாங்க. சோ அப்புறம் பாட்டி வீட்டுக்கு வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா 1 கிலோ சரக்குக்கான காசு அவங்க வீட்டா கிட்ட கொடுத்தே ஆகணும். அதுல இருந்து தான் 10% அவரு கொடுப்பாரு. ஆனா பாட்டி கிட்ட காசு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, இது தெரிஞ்சதுன்னா ப்ராப்ளம் ஆயிடுமே அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா கடாயை எடுத்து வச்சு கடைசியா இவங்க கிட்ட கொஞ்சோண்டு சரக்கு கட்டி இருக்கு, அது கூட நம்மள ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஒட்ட வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கடாயை போட்டு என்னென்னத்தையோ கலந்து விடுறாங்க. ஆனா பாட்டி என்ன பண்ணாலும் அது சரக்கு மாதிரியே இல்லவே இல்லை, அழகா கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு பயப்படுறாங்க. இன்னைக்கு பாட்டியோடைய ஃப்ரெண்ட்ஸ் வேற வீட்டுக்கு வரேன்னு சொல்லிருக்காங்களா, சோ அதுக்காக சாக்லேட் கேக்கை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியோடைய பொண்ணு வந்து அம்மா என் பையனை பாத்துக்கோ அப்படின்னு பேரனை விட்டு போறாங்க. வந்த பையன் சும்மா இல்லாம பாட்டியோடைய பெட்டுக்கு அடியில இருக்கிற அந்த பழைய போட்டோவெல்லாம்
இது ஏன் பாடி? இந்த உசுரை நான் தானே சாப்பிடுவேன்.
எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கான். பாட்டியும் வந்து திட்டுறாங்க, என்ன தைரியம் தான் என் போட்டோவை என் பெர்மிஷன் இல்லாம கேட்ப, ஒழுங்கா கீழே வைடா அப்படின்னு கத்த அந்த பையன் கோச்சுக்கிட்டு வேகமா கிச்சனுக்குள்ள வந்து டோரை லாக் பண்ணிடுறான். பாட்டியும் கதவை தட்டுறாங்க. பைபிள ஓபன் பண்ற மாதிரியே இல்ல. இது என்ன டப்பா புதுசா இருக்கேன்னு அந்த பையன் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல அந்த சரக்கோட ஒரு சின்ன பீஸ் தான் இருக்கு. ஆனா இந்த பையன் என்ன நினைச்சுக்கிட்டான், இது சாக்லேட்டே அப்படின்னு நினைச்சு பாட்டி கரைச்சி வச்சிருக்காங்கல்ல சாக்லேட் கேக் செய்யறதுக்காக அந்த மிக்ஸ்ல போட்டு கலக்கி விட்டுறான். அதுக்கப்புறமா பாட்டி வந்து கண்ணா இங்க பாருப்பா, பாட்டி உன்னை கெஞ்சி கேக்குறல, ப்ளீஸ் ஓபன் பண்ணு அப்படின்னு சோப் போடுற மாதிரி பேச அதுக்கப்புறம் தான் அந்த பையன் டோரையே ஓபன் பண்றானே. சோ உள்ள வந்த பாட்டிக்கு இந்த பையன் இந்த வேலை பண்ணிருக்கான் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் தெரியல. சடனா பாட்டிக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிக்குது. கீழே விழுந்து அவங்க மயக்கம் போடுற நிலைமைக்கு போறாங்க. பாட்டியோட பேரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பாட்டி எப்பவுமே ஒரு டேப்லெட்டை போடுவாங்களேன்னு கரெக்டா அந்த டேப்லெட்டையும் வாட்டரையும் கொண்டு வந்து கொடுக்க பாட்டி அந்த டேப்லெட்டை போட்ட உடனே தான் நார்மல் ஆகுறாங்களே. சோ பேரன் நம்ம உயிரையே காப்பாத்திருக்கான். நீ கருப்பா இருக்கன்னு எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது, உனக்கு ஏன் என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாட்டி கேட்க அதுக்கு பேரனும் என்ன நீங்க என்னோட பாட்டில அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்க பாட்டியும் இப்பதான் மனசு மாற ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க பேரனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ பேரன் போனதுக்கு அப்புறம் சாக்லேட் கேக்கை பாட்டி ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது சாதா கேக் கிடையாது, போதை கேக்கு. சோ பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. அந்த கேக்கை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி வந்து இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு போயிட்டு வரத்துக்குள்ளேயே எல்லா கேக்கையும் அந்த ஃப்ரெண்ட்ஸே சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டவங்க அப்படியே போதையில அல்லாட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் இந்த கேக்ல என்னத்தை கலந்த, செம்ம சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி புலம்ப பாட்டிக்கு டவுட் வந்து டப்பாவை போய் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு பீஸ் மிஸ் ஆகுது. அப்படின்னா நம்ம பேரன் இதுக்குள்ள கலந்துட்டான் போல, சரக்கு இருக்கிற கேக்கை தான் இதுங்க சாப்பிட்டு இருக்குங்க அப்படின்னு பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க. அதோட பாட்டிக்கு செம்ம ஐடியா ஒண்ணு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி காசு வேற இவங்க கிட்ட இல்லையா, இருக்கிற சரக்கை மொத்தமா அரைச்சி அதுல குட்டி குட்டியா கேக்கை செஞ்சு போதை கேக்கை விற்கலாம் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்குறாங்க பாட்டி. சோ நார்மலா ஒரு சரக்கு பொட்டலத்துல 5 கிராம் இருக்கும். ஆனா பாட்டி அந்த 5 கிராம் சரக்கை வச்சு 5 கேக்கை செய்யறாங்க. சோ அதனால பாட்டிக்கு ப்ராஃபிட் ரொம்ப அதிகமா வரும். சோ போதை கேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆளு போகும் பொழுது இன்னைக்கும் அந்த பசங்க பாட்டியை பிடிக்கிறாங்க. என்ன பாட்டி விற்கிறதுக்கு கிளம்பிட்டியா, உன்னை அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருக்கணும், ஒழுங்கா எல்லா சரக்கையும் கொடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபுல்லா கேக்கா
என்ன பார்த்தா ஒழுங்கா நடந்துக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாண்டா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இருக்கு. சே கேக்கா, இங்க பாரு பாட்டி, இப்படிதான் கேக்கு மட்டும் தான் விற்கணும், எங்க பிசினஸ் குள்ளலாம் வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஆனா இது போதை கேக்குன்ற விஷயம் அந்த பசங்களுக்கு தெரியல. சோ பாட்டி அகைன் போயிட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி இருந்த கஸ்டமர்ஸ்லாம் என்ன பாட்டி கேக்கு வித்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இது சாதா கேக்கு இல்ல, ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பாரு அப்பதான் உனக்கு தெரியும்னு சொல்ல, சாப்பிட்டா சும்மா அள்ளுது. அவ்வளவுதான், பாட்டியோட பிசினஸ் திரும்பவும் பூமாக ஆரம்பிக்குது. சம்பாரிச்ச காசெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டோ கிட்ட கொடுக்குறாங்க. அவரு ஷாக் ஆகுறாரு. என்ன பாட்டி 1 கிலோ சரக்க எங்க ஆளுங்க ஒரு மாசமா வித்துக்கிட்டு இருப்பானுங்க, நீ என்னடானா ஒரே வாரத்துல முடிச்சிட்ட. அதெல்லாம் அப்படிதான் தம்பி. அப்புறம் நம்ம டீல் வந்து உனக்கு 90 எனக்கு 10% தானே, ஆனா இதுக்கப்புறம் உனக்கு 70 எனக்கு 30, ஓகேனா சொல்லு, இல்லைன்னா நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். வீட்டோவுக்கு வேற வழி இல்லை, ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற டீலர்ஸ்லயே நம்ம பாட்டி தான் இப்ப நம்பர் 1ல இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு டீலை ஓகே பண்றாங்க. பாட்டிக்கும் அவ்வளவு ஹாப்பி. கிடைச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா ஒரு டிவி ஷோரூமுக்கு போறாங்க. அங்க ஒரு டிவி இருக்கும், அதுவும் 3D டிவியா. எனக்கு இந்த டிவி வேணும் அப்படின்னு கேட்க கடைக்காரன், பாட்டி உன் ரேஞ்சுக்கு 3D TV கேக்குதா, சரி ஓகே EMIல எடுத்துக்கோ, என்ன 20 மாசத்துல கட்டிடுவியா இல்ல 40 மாசத்துல கட்டுவியா, தம்பி ரெடி கேஷ் பா அப்படின்னு காசை காட்டுறாங்க. அந்த டிவி கடைக்காரங்க எல்லாம் ஆடி போறானுங்க. சோ அப்புறம் பாட்டி வீட்டுல போதை கேக்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்ப யாரோ வீட்டு கதவை தட்டுறாங்க. யாரான்னு பார்த்தா பாட்டி கிட்ட ரெகுலரா சரக்க வாங்குற ஆளுங்க தான். எங்களுக்கு கேக் வேணும்னு வீட்டுக்கே வந்துட்டானுங்க. உங்களுக்கு எப்பறம் என் வீடு தெரியும் அப்படின்னு போதுதான் பாட்டி கிட்ட இருந்து பணத்தெல்லாம் புடுங்கினாங்களா ஒரு பசங்க. அதுல நல்ல பையன் ஒருத்தன் இருப்பான்ல, அந்த பையன் வந்து பாட்டி நான் தான் கூட்டிட்டு வந்தேனே, இனிமே உன் கஸ்டமர்ஸ் எல்லாம் நேரா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறேன், ஏன்னா நீ வெளியே வந்து வித்தன்னு வச்சுக்கேன் தேவையில்லாம உன்னை ப்ராப்ளம் பண்ணுவாங்க, அதனால நீ இங்க இருந்தே வியாபாரத்தை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. பாட்டியோடைய வீட்டை தேடி நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி வீட்டுல இருந்தே அந்த போதை கேக்கை ரெடி பண்ணி விற்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ அதுக்கப்புறமா கலெக்ஷன் காசை வீட்டு கிட்ட கொடுக்க அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். பாட்டி இது வரைக்கும் என் ஆளுங்க இவ்வளவு பணம்லாம் கொண்டு வந்ததே இல்ல பாட்டி, நீ வேற லெவல் தெரியுமா, சோ அதனால இந்தா அப்படின்னு.
டேய் என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
ஏம்பா இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லையா? கக்கூஸ்ல உட்கார்ந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சிட்டு இருக்கிற.
சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிடுறதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா?
சொல்லி 4 கிலோ சரக்கு கொடுக்குறாங்க. பாட்டி அதை பார்த்துட்டு, இல்லப்பா இவ்வளோலாம் வேணாம். ஏன் பாட்டி என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல ப்ராப்ளம்லாம் இல்ல, நான் மட்டும் தனியா பண்றேன்னா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அட நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ ஜஸ்ட் அந்த போதை கேக்கை மட்டும் ரெடி பண்ணு, என் ஆளுங்க வீட்டுக்கு சரக்கு கொண்டு வருவாங்க, கலெக்ஷன்லாம் உன் வீட்டுக்கே வந்து வாங்கிப்பாங்க இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல பாட்டிக்கு வேற வழி இல்லாம செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்பதான் பாட்டியோடைய வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. என்ன இவ வீட்டுல இவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்கன்னு புரியல. ஏன்பா எதுக்காக லைன்ல நிக்கிறீங்க? கேக்க வாங்குறதுக்காக. எது இவ ஆக்கிற கேக்குக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு புரியாம வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க பாட்டியும் மீட் பண்றாங்க. அதோட பாட்டி வீட்டுல அந்த பெரிய 3D TV இருக்கிறத பாக்குறாங்க. உண்மையை சொல்லுடி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஏன்னா ஒரு சாதாரண கேக்கை விற்கிறதுனாலலாம் இவ்வளவு பணம் கிடைக்காது, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க பாட்டியும் வேற வழி இல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இது சாதாரண கேக் கிடையாது, இது போதை கேக்கு. ஆல்ரெடி என் வீட்டுல வந்து ஒரு கேக்கை சாப்பிட்டு நீங்க மெய் மறந்து போனீங்களே, அதுல கூட என்ன கலந்துருக்குன்னு கேட்டீங்களே, அதுல என்ன கலந்துருக்குன்னா போதை பொருள் தான். சோ அந்த கேக்கை தான் வாங்குறதுக்கு எல்லாரும் வராங்க, தனியாலாம் என்னால சமாளிக்க முடியல. சோ அதனால உங்களோட ஹெல்ப் வேணும், உங்களுக்கும் நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்ல பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸும் ஓகேன்னு சொல்லி ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்ப பாட்டி இந்த பிசினஸை வேற லெவல்ல பண்றாங்க. இந்த நேரத்துல பாட்டியோடைய சன்னின்லா, அதான் போலீஸ் ஆபீசர், அவரும் அவரோட பார்ட்னரும் கார்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எவனாவது போதை பொருளை விற்பானா அவனை பிடிக்கலாமான்ட்டு. ஆனா ரோட்ல அந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி யாருமே இல்ல. என்னடா ஆச்சு நம்ம ஊருக்கு, எல்லாரும் திருந்திட்டானுங்களா, போதை பொருள் இல்லாத ஒரு சொசைட்டி உருவாயிடுச்சு போலயே அப்படின்ற மாதிரி அவனுங்க சந்தோஷப்படுறாங்க. ஆனா உண்மையிலேயே எல்லாருமே நம்ம பாட்டி வீட்டுல தானே இருக்காங்க. ஸோ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டி வந்து ஒரு நார்மல் கேக் பிசினஸ் தான் பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாட்டியோடைய சன்னின்லாவும் அவரோட பார்ட்னர் கூட்டிட்டு பாட்டியோடைய வீட்டுக்கு தான் போறாரு. அந்த நேரத்துல வீட்டோடைய ஆளுங்க கலெக்ஷனை வாங்குறதுக்காக பாட்டியோடைய வீட்டுல தான் இருக்காங்களே. ஸோ சன்னின்லாவும் பாட்டியை பார்த்து, பாட்டி உங்களோட கேக் பிசினஸ் சூப்பரா போகுது போலயே, எவ்வளவு கூட்டம். ஸோ பாட்டியும் முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்க ட்ரை பண்றாங்க. வீட்டோடைய ஆளுங்களும் கலெக்ஷனை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போகும் பொழுது இந்த போலீஸ் ஆபீசர் சன்னின்லாவையும் அவருடைய பார்ட்னரையும் அவங்க பாத்துடுறாங்க. ஸோ உடனே அவங்க வீட்டை கிட்ட போயிட்டு அந்த பாட்டியோடைய வீட்டுக்குள்ள 2 போலீஸுங்க இருந்தாங்க. அதுவும் போலீஸுங்க சும்மா விசாரிக்கிற
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருளா வாங்க.
மாதிரிலாம் வரல, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த பாட்டி கிட்ட. எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டி ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் போல அப்படின்ற மாதிரி சொல்ல வீட்டோவுக்கும் பாட்டி மேல லைட்டா டவுட் வர ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல வீட்டோவுக்கு மேல இருக்கிற ஒரு பெரிய பாஸ் ஒருத்தர், அவரு வந்து பாட்டியை பார்க்கணும்னு நேர்லயே வராரு. ஏன்னா இந்த பிரான்ஸ்லயே பாட்டி தான் அதிக லாபத்தை தராங்களாம். சோ வீட்டோவும் பாட்டியை கூட்டிட்டு ஒரு காருக்குள்ள போறாரு. அந்த கார்ல தான் பெரிய பாஸே இருக்காரு. சோ அந்த பாஸும் பாட்டியை பார்த்து, பாட்டி இவ்வளோ பெரிய லாபம் எப்படி உங்களால முடியுது அப்படின்னு கேட்கும் பொழுது, அது வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, ஒரு விஷயத்த நம்ம விற்கணும் அப்படின்னா அதுல நிறைய வெரைட்டி இருக்கணும் அப்படின்னு. சோ அதான் ட்ரை பண்ண, பிக்கப் ஆயிடுச்சு. இதை கேட்ட பாஸும், கேட்டியாடா வீட்டோ? ஆ கேட்டேன் பாஸ், நிறைய வெரைட்டி இருந்தாதான் விற்கணும். அந்த வயசான பாட்டிக்கு தெரியிற இந்த டெக்னிக்கு உனக்கு ஏன் தெரியல? அது வந்து பாஸ் எனக்கே இப்பதானே தெரியும், அதான் நான் சொல்றேன், இனிமே நீ தேவையில்லை, உன் இடத்துல இனிமே பாட்டி தான் அப்படின்னு சொல்லி நடு ரோட்லயே வீட்டை இறக்கி விட்டு வந்துடுறாங்க. சோ அப்புறம் அந்த பாஸ் பாட்டி கிட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க பாட்டி, உங்களுடைய அந்த கேக்ல சரக்க வச்சு செய்யறது செம்ம ஐடியா, செம்மையா பிக்கப் ஆயிடுச்சு. அதோட இந்த போதைப் பொருள் பிசினஸ் இன்னும் ஹை லெவலுக்கு போகணும் அப்படின்னா சின்ன பசங்களெல்லாம் போதைப் பொருளை கொடுத்து அவங்கள போதைக்கு அடிமையாக்கணும். அப்பதான் இந்த உலகமே போதைப் பொருளுக்காக ஏங்கும், நம்ம தான் நம்பர் 1ல இருப்போம். அதோட நீங்க செய்யறது கேக்குன்றதுனால பசங்க வாங்கி வாங்கி சாப்பிடுவானுங்க. ஸோ இப்பதான் பாட்டியே ஃபீல் பண்றாங்க, நம்ம எவ்வளவு பெரிய தப்பா பண்ணிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா இந்த போதைப் பொருள் அப்படின்றது எல்லாருமே காசுக்காக தான் விற்க ஆரம்பிக்கிறாங்களே. ஆனா நாளைக்கு அவங்க குழந்தைக்கும் ப்ராப்ளம் வரும் அப்படின்றத யாரும் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனா பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க, நாளைக்கு நம்ம பேரனும் இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னா நாடு எந்த நிலைமைக்கு போகும் அப்படின்னு சொல்லி இனிமே இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு நேரா அவங்க பேரனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்பொழுது அந்த பேர பையன் போல சொல்லுது, என் ஃப்ரெண்டு அவன் பாட்டி கூட வெக்கேஷன் போயிருக்கானா, ஆனா நான் உங்க கூட எங்கேயுமே போனதே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன வெக்கேஷன் தானே போகணும், வா போலாம் அப்படின்னு பாட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் பேரனை கூட்டிட்டு ஜாலியா வெக்கேஷனுக்கு போறாங்க. அப்ப வந்து கால் வருது அந்த பாஸ் கிட்ட இருந்து, எங்க இருக்கீங்க பாட்டி, சீக்கிரமா வாங்க, போதை கேட்க ரெடி பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல, என்னால இதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி காலை வச்சிடுறாங்க பாட்டி. ஸோ பேரன் கூட ஜாலியா வெக்கேஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பாட்டி பார்த்தா வீட்டையே அடிச்சு உடைச்சு வச்சிருக்கானுங்க. எல்லாம் அந்த பாஸோடைய ஆளுங்க தான். அதோட வீட்டுக்குள்ளேயே வந்து பாட்டிய மிரட்டுறாங்க. ஆனா கரெக்டா அந்த நேரத்துல பாட்டியோடைய சன்னின்லா வீட்டு கதவை தட்டுறாரு. ஏன்னா இவ்வளவு நாள் பாட்டி அவங்க பேரனை வந்து வெறுத்தாங்க, ஆனா இப்போ வெக்கேஷன்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்கன்னு thanks சொல்றதுக்காக ஆளு பொக்கே எடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனா பாட்டி எவ்வளவு கதவை தட்டினாலும் ஓபன் பண்ணவே இல்லையா. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தூரமா போய் ஓடி வந்து உடைச்சி கதவை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சன்னின்லா ரெடி ஆகுறாரு. இந்த நேரத்துல வீட்டுக்குள்ள பாட்டியை மிரட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ரெண்டு பேரும் வெளியே போலீஸ் இருக்காங்கன்னு புரிஞ்சுட்டு, இங்க பாரு, எங்களை பத்தி ஏதாவது சொன்ன உன் பேரனோட கழுத்தை அறுத்துருவோம் அப்படின்னு விண்டோ வழியா எஸ்கேப் ஆகி வெளியே போயிடுறாங்க. அப்புறம் பாட்டி வந்து டோர் ஓபன் பண்றாங்க. கரெக்டா இந்த நேரத்துல தான் சன்னின்லா உடைக்கலான்னு வேகமா ஓடி வராரு. டோர் திறக்க ஆளு பொத்துன்னு போய் விழுறாரு. அப்புறம் வீடு அலங்கோலமா இருக்கிறத பார்த்துட்டு, மாமியாரே என்ன ஆச்சு, வீட்டுல எவனாவது திருட வந்திருக்கானா, நான் உடனே ஃபோர்ஸ் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஜன்னலை திறந்து விட்டு போயிட்டேன், காத்தடிச்சு மொத்தமா விழுந்துருச்சு போல அப்படின்ற மாதிரி மழுப்புறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வீட்டை சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாட்டியோடைய பொண்ணு வராங்க. நீங்க பாத்தீங்களா அவன் வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்க, யார சொல்ற, என் பையன்மா உங்க பேரன், அவன் எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்ல, பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸும் அப்படின்னா அவங்க தான் கடத்திருப்பாங்களே. இதை கேட்ட பாட்டியோடைய பொண்ணு, எது அவங்களா, என்ன சொல்றீங்க? வேற வழி இல்லாம பாட்டியும் எல்லா உண்மையையும் அவங்க பொண்ணு கிட்ட சொல்றாங்க. பாட்டி இந்த மாதிரி போதை கேட்க ரெடி பண்ணது, இப்ப முடியாதுன்னு சொன்னது, அதுக்காக இவங்களை பிளாக்மெயில் பண்றதுக்காக பேரனை கடத்தினதுன்னு எல்லாத்தையும் சொல்ல பாட்டியோடைய பொண்ணு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த விஷயத்த உடனே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றேன் அப்படின்னு அவங்க போகும்போது பாட்டி தடுக்கிறாங்க. நீ அவங்க கிட்ட எதுவும் சொல்லாத, இதனால ப்ராப்ளம் தான் அதிகமாகும், என் பேரன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், நான் அவனை பத்திரமா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுல தானே அந்த வீட்டை இருக்காரு, சோ அங்கதான் கண்டிப்பா நம்ம பேரன் இருக்கணும் அப்படின்னு பாட்டியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கையில கன்னு எல்லாம் வச்சிருக்காங்க. சோ நேரா உள்ள போயிட்டு வீட்டை கன் பாயிண்ட்ல மிரட்டுறாங்க.
என்ன அது கூமுட்டியா இருக்கு?
இவங்க கிட்ட இருக்கிறதுலாம் பிஸ்டல், ஆனா நம்ம பாட்டிங்க கிட்ட இருக்கிறது பெரிய பெரிய AK-47 BK-47 கன்னுங்க. அதை பார்த்து வீட்டவும் அவரோட ஆளுங்களும் பயப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதையா என் பேரனை விட்டுடு, இல்லைன்னா தலை செதறிடும் அப்படின்னு சொல்ல வீட்டவும் அவங்க பேரனை விட்டுடுறாரு. பாட்டியும் அவங்க பேரங்கிட்ட என் வீட்டுலதான் உன் அம்மா இருக்கா, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த பையனும் வேகமா ஓடுறான். அப்படி போகும்பொழுது பாட்டியோடைய ஃப்ரெண்டு ஒரு லேடி அவங்கள இடிச்சு விட்டுறான். அவங்க கையில இருக்கிற கன்னு அதுல இருந்து பி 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 அப்படின்னு ஒரு சவுண்டு. உடனே வீட்டாவுக்கு டவுட் வந்து நம்ம பாட்டி கையில இருக்கிற கன்னை உடைச்சு பார்த்தா எல்லாமே பொம்மை துப்பாக்கி. அடாச்சா, பொம்மை துப்பாக்கிக்கா பயந்து நம்ம அந்த பையனை விட்டுட்டோம், அது சரி இப்பதான் இவளுங்க இருக்காளுங்களே அப்படின்னு பாட்டியையும் அவங்க ஃப்ரெண்டையும் லாக் பண்ணிடுறாரு. எங்க பாரு பாட்டி, எங்க பாஸ் சொன்ன மாதிரி நீ அந்த போதை கேக்கா உருவாக்கி தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை நாங்க காலி பண்ணிடுவோம் இப்படின்னு பேசும்பொழுதே அந்த இடத்துக்கு போலீஸ்லாம் வந்து வீட்டோவை அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாட்டியோடைய பொண்ணு இருக்காங்களே, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல அவரு ஃபோர்ஸோட வந்து மொத்தமா பிடிச்சிட்டாரு. அதோட இந்த போதைப்பொருள் உலகத்துல அந்த பாஸ்லாம் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா பாட்டி பாத்துருக்காங்கல்ல, சோ அவங்க மூலியமா அந்த பாஸையும் பிடிக்கிறதுக்கான வேலை நடக்குது. இவ்வளவு பெரிய மாஃபியா கும்பலையே பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்த பாட்டிக்கு என்னதான் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் குறைஞ்சபட்ச தண்டனையோட அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பாட்டிக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. ஏன்னா அந்த போதைப்பொருள் பிசினஸ் ரொம்ப சூப்பரா இருந்தது, நிறைய பணம் கிடைச்சது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் பாட்டி ஒரு ஐடியாவை சொல்றாங்க. அதே கேக் பிசினஸ் தான் நம்ம பண்ண போறோம், ஆனா போதைப்பொருள் கலக்காம அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கரியை ஓபன் பண்ணி அதுல உண்மையிலேயே நல்ல நல்ல கேக்ஸை உருவாக்குறாங்க. ஸோ அதை நிறைய மக்களும் வாங்குறாங்க, பிசினஸும் நல்லா போகுது. ஸோ இதுக்கப்புறம் அவங்க லைஃபை சந்தோஷமா வாழ போறாங்க. இந்த இடத்துலயே பவுலட்டுன்ற இந்த படம் முடியுது.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?